அரசியல், சமூகவியல், பொருளாதாரம் என்று எதில் கை வைத்தாலும் அவற்றின் வளர்ச்சியிலும் மேம்பாட்டிலும் முதன்மையாக காலூன்றி நிற்பது ஊடகமே. ஒரு ஜனநாயக நாட்டை வடிவமைப்பதில் அளப்பரிய பங்களிப்பை கொடுக்கும் செய்தி உலகத்தாரை அங்கீகரிக்கும் விதமாக தேசிய ஊடகவியலாளர் தினம் ஹவானா கொண்டாடப்படுவது அரசாங்கத்தின் வரவேற்கக்கூடிய முயற்சி என்று கூறுகின்றார் Bernama தலைமை செய்தி ஆசிரியர் அருள்ராஜு துரைராஜ். நான்காம் ஆண்டில் காலடி வைத்திருக்கும் அவானா நாட்டில் உள்ள ஊடகவியலாளர்களை ஒரே குடும்பமாக ஒருங்கிணைப்பதாகவும் அவர் கூறினார்.
இங்கே வருஷம் வந்து ஒரு ஆயிரம் ஜேர்னலிஸ்ட், ஜேர்னலிஸ்ட்னால் ரிப்போர்ட்டர்ஸ் மட்டும் இல்லை, ஃபோட்டோகிராஃபர்ஸ், கேமராமேன், அப்புறம் கிராஃபிக் எல்லாம் அதில் அங்கே மீடியா இண்டஸ்ட்ரியிலே சேர்ந்தவங்க வந்து கவாட்டி குச்சிங்கில் ஒரு மூணு நாளைக்கு மூ மூணு நாளைக்கு பல ப்ரோக்ராமே இங்கே நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு மீடியான்னு இல்லாட்டி எங்கள் நாட்டோட டெவலப்மெண்ட், நாட்டோட வளர்ச்சி எல்லாத்தையும் யாருக்கும் தெரியாது. இப்போ கவர்மெண்டோட பாலிசி கூட மக்களுக்கு போய் சேராது. ஸோ இது இதனால தான் இப்போ மீடியா வந்து அவ்வளோ என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
ஆண்டுக்கு ஒருமுறை மட்டும் கொண்டாடப்படும் வழக்கமான நிகழ்ச்சியாக மட்டுமல்லாமல் ஊடகத்துறை கடந்து வந்த பாதைகளும் சவால்களும் மக்களுக்கு தெரிவிக்கும் விதமாக மூன்று நாட்கள் கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அருள்ராஜு கூறினார். அவானாவின் இரண்டாவது நாளான இன்று இக்கண்காட்சியில் திரளான மக்களும் ஊடகவியலாளர்களும் கலந்து கொண்டிருக்கின்றனர்.
பமீரான் வந்து ஏற்கனவே ஈப்போவில் போன வருஷம் செஞ்சோம். இந்த வருஷம் வந்து ஸ்ராவா கவர்மெண்ட்டு கேட்டாங்க திரும்பி எங்கள் கூச்சிங்கில் செய்யணும்னு. ஸோ ஒரு பதினேழு மீடியா கம்பெனிஸு அவங்களோட ப்ராடக்ட் என்ன, அவங்களோட நியூஸ் பேப்பரா, டிவி ப்ராடக்டா, ரேடியோ எல்லாம் வந்து இங்கே இங்கே ஸ்ராவா மக்களுக்கு அவங்க எக்ஸிபிஷன் மாதிரி செய்கிறாங்க.
இதனிடையே இந்த கொண்டாட்டத்தில் நாட்டில் உள்ள அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் அரசாங்கம் சில நற்செய்திகளை அறிவிக்க உள்ளதாக தொடர்பு அமைச்சர் ஃபஹ்மி ஃபட்சில் கூறியிருந்தார். அது நிச்சயமாக அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் பயனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அருள்ராஜு Bernama செய்திகளிடம் தெரிவித்தார்.
மீடியாவுக்கு மேபி ஒரு தெ டெல்கோ மூலியமாவோ இல்லாட்டி இன்னொன்று வந்து ஏன்னா ப மீடியாவில் வந்து எல்லாம் ஃபுல் டைம் ஒர்க்கர்ஸ் இல்லை, பாதி பேர் வந்து பாதின்னு சொல்ல மாதிரி ஒரு ஒரு நம்பர்ஸ் வந்து அவங்க ஸ்ட்ரிங்கர்ஸ் பார்ட் டைம், முழு என்ன ஃபுல் டைமாக வேலை செய்யலை. So part time so part time செய்யும் செய்வங்களுக்கு வந்து அங்கே இபிஎஃப் இல்லாட்டி பெர்கேசோ இதெல்லாம் இல்லை, அங்கே வசதி இல்லை. ஸோ மேபி அதை பற்றி அவர் நாளைக்கு அவரோ இல்லாட்டி பிரதமரோ அதை பற்றி அறிவிப்பார்.
நிலையான ஊடகத்தின் முக்கிய நெறிமுறைகள் என்ற கருப்பொருளில் அனுசரிக்கப்படும் ஈராயிரத்து இருபத்தி நான்கு அவானா கொண்டாட்டத்தை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நாளை மே இருபத்தி ஏழாம் தேதி அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைப்பார்.